கோவையில் நடைபெற்ற பள்ளிகளுக்கு இடையேயான விளையாட்டுப் போட்டியில் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். மாணவ மாணவிகள் கராத்தே, யோகா, சிலம்பம் உள்ளிட்ட சாகச நிகழ்ச்சிகளை செய்து காண்பித்தனர். இதனைத் தொடர்ந்து தடகளம், குண்டு எறிதல், ஈட்டி எறிதல், தொடர் ஓட்டம் உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
Electrifying sense of excitement and reverence. Yes, the sprinters are. Impressive and explosive display of your First position adorned by Sahana Sundaraman.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.